அருட்பெரும் ஜோதி. வைகாசி விசாகம் வைகாசி பௌர்ணமியுடன் இணைந்து வரக்கூடிய சோடசக்கலை, சகல செல்வங்களையும் தரக்கூடிய சோடசக்கலை இந்த முறை குளிகை நேரத்தோட இணைந்து வருகிறது. சோடசக்கலையில கேட்டாவே கிடைக்கும், அதுவும் குளிகை நேரத்துல கேட்டா பல மடங்கு அபரீதமாய் கிடைக்கும். நேரம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய சூட்சும பரிகாரங்கள் என்ன, முழுமையாய் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, தொடர்ந்து பல ஆண்டுகளாக சக்திமிக்க சோடசக்கலையை பதிவு செய்து வருகிறோம். இந்த சோடசக்கலையின் சூட்சமங்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த முறை பௌர்ணமி சரியாக செவ்வாய்க்கிழமை மதியம் 12:27க்கு தொடங்கி புதன்கிழமை மதியம் 1:53க்கு முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்ப? நாம் புதன்கிழமை மதியம் 12:53ல இருந்து 2:53, இந்த 2 மணி நேரம் சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த 2 மணி நேரத்துல நீங்க ஒரு 16 நிமிடம் மட்டும் ஏதோ ஒரு எண்ணத்தை முழுமையாய் செய்யுங்கள். முடிஞ்சா 2 மணி நேரம் செய்யுங்க, இல்லைன்னா ஒரு 16 நிமிஷங்கள் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது கிடைச்சிருச்சு, நடந்துருச்சு, அதுக்கு நன்றி தெரிவிக்கிற என்கின்ற எண்ண அதிர்வலைகளை நீங்க செய்யுங்க. நீங்க வேலையில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, டிராவல் இருந்தாலும் சரி, 16 நிமிஷம் எனக்கு இது கிடைச்சிருச்சு, நன்றி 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 மனசுக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதா. முழுமையாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு தட்டு நிறைய பச்சை பயிரை பரப்பிக்கங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வ தடையை சரி செய்வதற்கு. சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அதற்கு முன்னாடி நீங்க ஒரு பிரியாணி இலையில உங்களோட தேவையை என்னன்னு ஒரே ஒரு தேவையை முழுசா எழுதிக்கங்க. 1 லட்சம் 2 லட்சம் என்ன தேவையை எழுதி வச்சுக்கலாம். நோய் தீரணும், நல்ல காலேஜில் என் பையனுக்கு சீட்டு கிடைக்கணும் அப்படின்னு எழுதி வச்சுட்டு அந்த தீபத்திற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு தீபத்தை நோக்கி ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி என்கின்ற வசிய மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் 108 முறை சொல்லிவிட்டு உங்களோட லெஃப்ட் கை இந்த நேரில் ஓம் ரிங் வசி வசின்னு எழுதி அது மேலே புனுகு தேய்ச்சிக்கங்க. அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு அந்த ஆகர்ஷண சக்திகள் முழுமையாய் அங்கே வந்து உட்காரும். ஸோ இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பச்சை பயிரெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு 4 திசையிலையுமே, வடக்கு திசையில கொஞ்சம் வடக்குல முதல்ல வைக்கணும், அப்புறம் கிழக்கு, அதுக்கப்புறம் தெற்கு, அதுக்கப்புறம் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த வரிசையில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போய் நவதானியத்தை வையுங்க. மொட்டை மாடியில் இல்லைன்னா தூவி விட்டுருங்க. அதற்கப்புறம் வந்து அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு ஏதோ ஒரு இனிப்பு எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிடும் போது என்ன வேண்டணும் அது எனக்கு கிடைச்சிருச்சு, அதுக்கு நான் எனக்கு ட்ரீட் வச்சுக்கிறேன், நான் எனக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த இனிப்பை சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிங்க. இந்த சக்தி மிக்க சோடசக்கலையை கண்டிப்பாக அனைவரும் கடைபிடியுங்கள், நல்லது நடக்கும். 16 லட்சுமிகளும் டிரினிட்டி என்கின்ற தெய்வத்தின் வாயிலாக ஒவ்வொரு உயிரும் செல்வ செழிப்பாய் இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட சித்தர்களின் சூட்சமமான பஞ்சாங்க நேரத்தை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த நேரம் உங்கள் வாழ்வில் திருப்பு முனையை தரும். என் வாழ்வில் நடந்த பல அற்புதங்களுக்கான நேரமும் இந்த சோடசக்கலை நேரம்தான். அதனால தான் தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. வரும் செவ்வாய்க்கிழமை நாளை மாலை வந்து வைகாசி விசாகம் பிளஸ் இந்த பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் வேல்தந்திர பூஜையும் செய்கிறோம். அந்த பூஜையில சூட்சமமான சட்கோண எந்திரம் பூஜையில வச்சு மந்திர உருவேற்றி உங்க வீட்டுக்கு தர இருக்கின்றோம். இது சட்கோண மேடைன்னு சொல்லுவாங்க. இந்த மேடையில நீங்க அகல் விளக்கு ஏற்றி முருக வழிபாடுகள் செய்யலாம், வேல் வைத்து வழிபாடுகளை செய்யலாம், வெத்தலை வைத்து அதுக்கு மேல வந்து பிள்ளையார் வழிபாடுகள் செய்வதற்கும் இது பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த அற்புதமான தெய்வீக பொருளையும் சேர்த்து சங்கல்பம் செய்வதற்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை, சனி ஞாயிறு நான் சென்னையில் இருக்க போறேன். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்களும் என்னை சந்திக்க தனிநபர் ஆலோசனைக்கு கூடவே நம்மளோட கல்பத்தரு பயிற்சி ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஜீவசமாதியில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னை அன்பர்கள் கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பை பெற தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.